எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சகல வியாதியையும் குணமாக்க வல்லவரா, யாராயிருந்தாலும் பேதங்கள் இன்றியே கிருபாயை உன்னை அழைத்திடவே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலை உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே, உன் வியாதிகளை இயேசு சுகமாக்கி உன்னை பகைக்கிறவர்களுக்கு வரப்பண்ணுவார். ஹல்லேலூயா. எல்லா வியாதிகளையும் பாருங்கள், கல்வாரி சிலுவையில் என் நேசர் சுமந்து தீர்த்தார். அவருடைய வல்லமைகளெல்லாம் உரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. வெளியரமான கோலமாக்கி மகிமையில வெற்றி சிறந்தார். இன்றைக்கி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வியாதி. வியாதி சாபத்தினால் வருது, பாவத்தினால் வருது, மந்திரவாதத்தினால வியாதிகள், மரண கட்டுகள், பாதாள கட்டுகள். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். ஹல்லேலூயா. எப்பொழுது அவருடைய கற்பனைகளுக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, அவருக்கு நம்ம பிரியமாய் வாழும் பொழுது. ஹல்லேலூயா. வேதத்தில் வசனத்தில் வாசிக்கிறோம், அலங்கத்திலே சமாதானமும் ஒரு அரண்மனையில் சுகம் இருப்பதாகன்னு சொல்லி. சுகம் இல்லை பாருங்கள், வியாதி. யாரை எடுத்தாலும் பாருங்கள் வியாதி, கலர் கலராக மாத்திரை போட வேண்டியது இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிவா கரபா கலர் கலராக மாத்திரை போடுது. காலையில், நைட்டு, மத்தியானம் எங்கே பார்த்தாலும் பாருங்கள் வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள். சுகர், ப்ரெஷர் இல்லாத ஆள் யாருமே இல்லை பாருங்கள். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, வியாதியை உன்னை விட்டு விலக்குவார். ஹல்லேலூயா. யார் பகைக்கிறாங்களோ, யார் உங்களுக்கு மந்திரவாதம் பண்ணி இந்த வியாதியிலே அழிஞ்சு போகும்னு சொல்லி பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு அத்தனை வர பண்ணுவார். ஹல்லேலூயா. அதை நம்ம செபிக்கணும் பாருங்கள், பரிசுத்தமாய் வாழணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது பாருங்கள் என்ன செய்வாராம், சகல வியாதிகளையும் உங்களை பகைக்கிற யாவர் மேலும் வர பண்ணுவார். எனக்கு ஒரு வியாதி வந்தது 20 வருஷத்துக்கு முந்தி. சும்மா லைட்டாக சளி தான் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆஸ்பத்திரி போயிருக்கும் பொழுது அங்கே தண்ணி குடிக்கும் பொழுது சளி பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், அது தொடர்ந்து அது அலர்ஜி மாதிரி தும்மல் எடுத்துக்கிட்டே இருக்கும். அது எனக்கு ஆஸ்துமாவாய் மாறிவிட்டது. ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது எந்த டாக்டரும் கண்டுபிடிக்க முடியல. தும்மல் எடுக்குன்னு சொல்லும்போது கடைசியில் ஒரு டாக்டர் சொன்னாங்க, இது ஆஸ்துமாமா இழைப்பு, இது பரம்பரை வியாதி, அந்த வியாதி சுகமாகாது, நீ சாகுற வரைக்கும் இந்த வியாதியில் கஷ்டப்பட வேண்டியதான். இந்த வியாதி வந்து தாக்கும் பொழுது நீ வந்து ஊசி போட்டுக்கன்னு சொல்லி சொல்லி டாக்டர் அனுப்பிட்டாங்க. ஆனால் பாருங்கள், அந்த வியாதி எனக்கு கொடூரமான ஒரு வியாதி. 10 வருஷம் அனுபவிக்கிறத ஒரே வருஷத்தில் அனுபவித்தேன். ஹாலில் பாத்திரம் விளக்க முடியாது, குளிக்க முடியாது. ஹல்லேலூயா. ரொம்பலாம் கஷ்டப்பட்டேன். தும்மல் எடுத்துனா உடனே என் மூச்செல்லாம் போயிடும் எனக்கு. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் நரம்பு ஊசி 2 ஊசி போட்டால் தான் கேட்கும். அவ்வளோ ஒரு இந்த ஆஸ்துமா வியாதியில், கொடிய வியாதியில் மூச்சு விட முடியாதபடி, இரவும் பகலும் தூக்கம் இல்லாதபடி, வீட்டு வேலைகளை செய்ய முடியாதபடி என் பிள்ளைகளும் என் கணவனும் அழுது அழுது பாருங்கள். நான் இறந்து போயிறேன்னு தான் சொன்னேன். இந்த வியாதியில் நான் இறந்துருவேன், 3 பிள்ளைகளை நீங்கள் பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லி நான் அப்படிலாம் அழுதேன். ஹல்லேலூயா. ஆனால் ஒரு ஊழியக்காரங்கிட்ட செபிக்க போகும்போது தான் சொன்னாங்க, இது உனக்கு வியாதி இல்லைம்மா, மந்திரவாதம் பண்ணி இந்த வியாதி உனக்கு அனுப்பியிருக்காங்க, நீ கட்டிலு கடையாக அப்படியே இருந்து சாக வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ உனக்கு வேதனை அப்படி சொல்லி பாருங்கள் ஆளையும் சொல்லி எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிந்தது, ஓஹோ இது வியாதி இல்லை, மந்திரவாதத்தினால் அனுப்பி வந்த வியாதி. உடனே நான் ரொம்ப உஜாராயிட்டேன். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்தேன். ஆண்டவரே, எனக்கு இந்த வியாதியிலேருந்து விடுதலை கொடுத்தா நான் உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன் சப்பா. ஹல்லேலூயா. பிள்ளைகளையும் உம்முடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறப்பா. ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்தேன் பாருங்கள். என் பிள்ளைகள் வடிக்காத கண்ணீர் கிடையாது. அம்மாவுக்கு சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி என் கணவனுக்கு தகுந்த கண்ணீர் வடித்து வடித்து அழுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்ப்பா, என் பிள்ளைகளை எப்படி நான் காப்பாற்றுவேன்னு சொல்லி. ஆனால் பாருங்கள், ஒரு ஊழியக்காரங்கிட்ட மீண்டுமாக நான் ஜெபிக்கும் போது அவங்க சொன்னாங்க, நான் உனக்கு ஜெபம் பண்ணி எண்ணெய் தாரேன், அந்த எண்ணெயை இயேசு ரத்தமாய் நீ நினைத்துக்க, அது இயேசுவின் ரத்தம். கரெக்டாக இப்போ நைட்டு 12 மணிக்கு அந்த இருமல் ஆரம்பிக்கும். இருமல் ஆரம்பித்த விடிய விடிய பாருங்கள், தூக்கம் இல்லாமல் இருமிக்கிட்டே இருப்பேன். என்ன மாத்திரை போட்டாலும் அது கேட்காது. ஒவ்வொரு இரவும் பாருங்கள் வேதனை, நரக வேதனை, மரண வேதனை பிடித்து கொண்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி பாருங்கள், 12 மணிக்கு அந்த இருமல் வரும் பொழுது இயேசுவின் ரத்தம்னு சொல்லி ஒரு டம்ளரில் வெந்நி எடுத்து ஒரு சொட்டு ஊற்றி என் கணவன் சோமனி எனக்கு தருவாங்க, இதை குடின்னு சொல்லி. அது அப்படியே குடித்தேன் பாருங்கள், அந்த இருமல் அப்படியே போயிட்டு. ஹல்லேலூயா. அந்த வியாதி முற்றிலுமாக கர்த்தர் வேர் பிடுங்கி போட்டார். மாத்திரை நிறுத்தினேன். ஒவ்வொரு நாளும் பாருங்கள், ஹல்லேலூயா, மாத்திரைக்கு பதிலாக காலை மத்தியானம் இரவு கலர் கலராக மாத்திரை போடணும். ஹல்லேலூயா. ஆனால் மாத்திரை ஒவ்வொன்றாய் நிறுத்தினேன். காலையில் எழும்பின உடனே வெறும் வயிற்றுல வெந்நியை எடுத்து இயேசு ரத்தம்னு சொல்லி ஒரு சொட்டு எண்ணெயை ஊற்றி குடிச்சிருவேன். அதே மாதிரி மத்தியானம் அதே மாதிரி ஒரு டம்ளரில் வெந்நீர் எடுத்து ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி இயேசுவின் ரத்தம், இந்த வியாதி எனக்கு இனி தொட முடியாது, இயேசு ரத்தம் சரீரத்தில் பாயட்டும், இந்த ஆஸ்பத்திரி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி செபிச்சோம். அப்படி இரவு பாருங்கள் அப்படியே குடித்தேன். ஹல்லேலூயா. மீண்டுமாக ஜெபிக்க போவோம்னு சகோதரி சொன்னாங்க. அந்த வியாதியை கர்த்தர் வேரோடு பிடுங்கி போட்டார். ஹல்லேலூயா. அப்படி பிறகு கொடிய வேதனையிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தார். இன்றைக்கி அந்த வியாதி எனக்கு இருந்தால் ஹல்லேலூயா, கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த குளிர் என்னை தாங்க முடியாது, குளிர் வெளியே போக முடியாது பாருங்கள். ஆனால் கர்த்தர் கிருபையாக எனக்கு இந்த வியாதி கொடுத்து, வியாதியிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து என் 3 பிள்ளைகளை வளர்த்து இதுவரைக்கும் நடத்தி வந்து அவரை ஊழியம் செய்ய என்னை பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், அது மாத்திரமல்ல, அந்த வியாதி எனக்கு யார் வரவேன்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணாங்களோ அதே வியாதி பல மடங்காய் அந்த குடும்பத்தை ஆட்டி படைத்தது. கர்த்தர் என்னை எழுப்பினார். நீ உன்னை ஊழியத்துக்கு தான் அழைச்சிருக்கிறம்மா, அதனால தான் நான் அனுமதி கொடுத்தேன். ஹல்லேலூயா. இன்றைக்கி யாரும் எனக்கு ஆஸ்துமா வியாதியில் கஷ்டப்பட்டாங்கன்னா எனக்கு அந்த ஆட்களை பார்த்த உடனே எனக்கு அழுக வந்துடும். ஆண்டு சமூகத்தில் செய்வாண்ட நான் பட்ட பாடல்லவா, இந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ஏசப்பான்னு சொல்லி. ஹல்லேலூயா. எனக்கு யார் மந்திரவாதம் பண்ணாங்களோ அதே வியாதி டபுள் மடங்காய் பிடித்து பாருங்க, மரண படுக்கை. ஹல்லேலூயா. இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எத்தனை மந்திரவாதம் தெரியுமா? ஹல்லேலூயா. வியாதிக்கு ஒரு காரணம் பாவம், வியாதிக்கு காரணம் சாபம், இன்னொரு பக்கம் மந்திரவாதம். தேசம் மந்திரவாதத்தினால அழிந்து கொண்டு இருக்கிறது பாருங்க. இன்னைக்கு நீங்களும் இந்த வியாதினால அல்ல இல்லை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். இல்லை கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட்டில் பிரச்சனை, கல்லீரல் மண்ணீரல் கணையத்தில் பிரச்சனை, அதில் கேன்சர் வியாதி, பலதர எத்தனை வியாதி. ஹல்லேலூயா. கணக்கே சொல்ல முடியாது பாருங்க. அத்தனை வியாதி குடும்பங்களை உடைக்கிறது. பெண்களுக்கு வியாதி, ஆண்களுக்கு வியாதி, வாலிபர்களுக்கு வியாதி. இன்னொரு பக்கம் ஆக்சிடெண்ட்டை கையை இழந்து காலை இழந்து எங்கே பார்த்தாலும் மந்திரவா தலை தூக்கி ஆடுகிறது. சர்பத்தின் வல்லமைகள்.
ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, செபிங்க. இந்த காலை வேளை செபிங்க. நான் பயப்பட மாட்டேன். என் வியாதிகளை சுகமாக்குறவர் இயேசு. ஏன்னா அவர் தான் பாருங்க, கல்வாரி சிலுவையினா. ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார். நம்முடைய வியாதிகளை சுமந்து தீர்த்த இயேசு ஒருவர் தான். அவர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செபிங்க. ஹல்லேலூயா. அந்த வியாதியை உங்களை பகைக்கிறவர், உங்களுக்கு யார் யார் மந்திரவாதம் பண்ணாங்களோ அந்த வியாதி அவங்களை பிடித்து கொள்ளும். ஹல்லேலூயா. தப்ப முடியாது பாருங்க. அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் என்ன பண்ணாலும் கொஞ்ச நாட்கள் தான் கர்த்தர் சிட்சிப்பார், பரிசுத்தப்படுத்துவார். பின்னாக திரும்பவும் மந்திரவாதம். எனக்கு அப்படி நடந்தது. இதெல்லாம் நீ உயிரோடு இருக்க மாட்டேன். என் 3 பிள்ளைகள்லாம் பாருங்கள், அப்படியே அனாதையாக போயிருப்பாங்க. கர்த்தர் கிருபையாக எனக்கு இந்த வியாதியில் விடுதலை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, மந்திரவாதி யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு திரும்பியது. எனக்கு தேவனுடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. அந்த வியாதி கர்த்தர் சுகமாக்க வருவார். அந்த காலை வேளை உங்கள் வீட்டில் அசைவாடி கொண்டு இருக்கிறார். நீங்களும் சொல்லுங்கள், ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, என் அக்கிரமத்தை மன்னிங்க ஏசப்பா. இந்த வியாதி காரணம் என் பாவம் தான். நீங்கள் தங்களை உங்களை தாழ்த்தி செபிங்க, சாபம் தான், என்னை மன்னிச்சிருங்க. இந்த கொடூர வியாதியில் யாருங்களை விடுதலை ஆக்குவா? நீங்கள் வாங்க ஏசப்பா, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேளு. 38 வருஷம் நடக்க முடியாத கர்த்தர் நடக்க வைத்தார். 12 வருஷம் பெருமாள் கர்த்தர் விடுதலை கொடுத்தார். எத்தனையோ சாட்சிகளை நம்ம கேட்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதங்க. சகல நோய்களையும், ஒரு வியாதி ரெண்டு வியாதி இல்லை, எத்தனை வியாதிகள் பாருங்கள். குடும்பத்தில் எத்தனை பேரை மரண படுக்க, காலை எப்போ சாவான், எப்போ இந்த வீட்டில் அமேன் அடக்கம், ஹல்லேலூயா பாட்டுனா போகலான்னு சொல்லி ஒரு கூட்டம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. சர்வத்தின் வல்லமைகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைக்கிறது, மந்திரவாதங்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், அந்த எகிப்தின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் வர பண்ண மாட்டான். உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகள் வர பண்ண. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தால் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கர் பலனை காண்பாய். ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லி செபிங்க, தேவ சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. ஏன் நீங்கள் மரணப்படுக்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கணும்? ஏன் சற்று ஜெபிக்க கூடாதா நீங்கள்? இயேசுவே எனக்கு ஒரு ஜெபாவி ஊற்றும். நான் விசுவாசமா ஆமாம், இந்த சகோதரி தன்னை எண்ணெய் எடுத்து ஊற்றி குடிச்சு நானும் குடிப்பேன், அந்த வியாதி சுகமாகும். மந்திரவாதம் ஒன்றும் செய்ய முடியாது. பொல்லாத மக்கள் எனக்கு அனுப்பப்பட்ட வியாதி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு சொல்லக்கூடாது நீங்கள்?
சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளே, ஒரு அதிகாரத்தை அபிஷேகத்தை கொடுத்து உங்களை ஜெபிக்க அழைக்கிறார். தேவனுக்கு பிரியமாய் வாழும்படியாய், தேவனோடு சஞ்சரிக்கும்படியாய், அவருக்காக வாழும்படியாய். பலவீனமான மகளானி பலப்படுத்தும் கிறிஸ்து உண்டு, பலவான்களை நீ மிதித்திடவா சத்துரு தலையை உடை. நீங்க தான் பலவீனமான பிள்ளைகள், சத்துரு தலையை உடைக்கிறதுக்கு அவர் அதிகாரம் கொடுப்பார். சொகுசாக இருக்கவங்களுக்கு அந்த அதிகாரம் வல்லமை கிடையாது பாருங்க. பாடுகள் துன்பங்களை அனுபவிக்கிற பிள்ளைகளை அவர் பயன்படுத்துகிறார். பைத்தியங்களை பயன்படுத்த ஆகாத தலையினர்கள் மூளைக்கு தலைகளாயிற்று. பலவீனமான பிள்ளையா நீங்கள் எழும்புங்க, செபிங்க. கர்த்தர் உங்களை சுகமாக்கி அநேகர் உங்கள் நிமித்தமாய் விடுதலை அடைய போகிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, அந்த வார்த்தையினால் எழும்பி செபிங்க. உங்கள் கணவனுக்கு வியாதியா, மனைவிக்கு வியாதியா, பிள்ளைகளுக்கு வியாதியா, குடும்பத்தில் யாருக்கோ ஒரு வியாதி வந்து குடும்பம் முழுதும் அவமானப்பட்டு குடும்பம் முழுதும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. மந்திரவாதத்தில் அந்த வியாதி நீ எரிஞ்சு போகும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் பாவங்களை சாபங்களை மன்னித்து வியாதி சுகமாக்குவார். அப்போ தனி ஆசை வியாதிட்டு விளக்குவார் வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே உடைய வல்லமை இறங்கட்டும். காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா, புது கிருபை தாங்கப்பா. மரணத்தோடு போராடுகிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க இயேசப்பா. என் மரணப்படுக்கை எனக்கு மாற்றினீங்களே. இன்றைக்கி ஒவ்வொரு வீட்டிலையும் மரணப்படுக்கை மாற்றுங்கப்பா. ஆஸ்துமா வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. கேன்சர் வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. சுகர், ப்ரெஷர், ஹல்லேலூயா, அல்ல மறைஞ்சு போகட்டும். மந்திரவாதத்தினால் வந்த வியாதிகள் இயேசுவின் அதிகாரமுள்ள வல்லமுள்ள நாமத்தை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். கிட்னி பிரச்சனை, காட்டில் எத்தனை பிரச்சனை, வியாதி இப்போ எல்லாம் எரிஞ்சு போக முடியாது செபிக்கிறேன். இயேசுவின் அக்கினி இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஐயா. ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு அவளை பகைக்கிற மந்திரவாதம் பண்ண யாவர் மேலும் அதில் வர பண்ணுவார் அது சொல்லுதே, நம்புகிற ஏசப்பா. ஹல்லேலூயா. பிள்ளைகளை வாழ வைங்க ஏசப்பா. மரணக்கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். பாதாளக்கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யெகோவா ரப்பா இறங்குங்க ஏசப்பா. யெகோவா ரப்பா சுகம் தரும் தெய்வமே, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. ஒரு சகோதரி ஹல்லேலூயா சொன்னாங்க, ஏசப்பா அந்த சகோதரனுடைய குடல்கள்லாம் குடித்து குடித்து ஆமென் ஓட்டை விழுந்து, ஹல்லேலூயா, நீங்கள் சுகத்தை கொடுத்தீங்கப்பா. எத்தனையோ பிள்ளைகளப்பா குடித்து குடித்து குடலில் வியாதிகள், பலதரப்பட்ட வியாதிகளோடு இருக்காங்கப்பா. கர்த்தர் இந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. நீ சுகத்தை கொடுங்க ஏசப்பா, சுகத்தை கொடுங்கப்பா. ஆக்சிடென்ட் ஆகி கையை இழந்து காலை இழந்து மரண படுக்கிற பிள்ளைகள் விடுதலை கொடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. பல்வலி, கால்வலி, வாதம், கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஷபா திடீர் திடீர்னு எல்லாம் அந்த வியாதிகள், திடீர்னு சுகர் கூடுகிறது, திடீர்னு ப்ரெஷர் ஏறுகிறது, கிட்னி பிரச்சனை. ஆண்டவர் எத்தனை வியாதிகள் ஐயா, எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் எரிவதாக. சர்வத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும். கண்ணீரை தொடைங்க இயேசப்பா. ஏன் இரவு வருகிறது, ஏன் பகல் வருகிறது? கலர் கலராக மாத்திரை சாப்பிட்றேனே, ஒன்றுக்கும் வியாதி சுகமாக மாட்டேங்குதே. ஒரு நல்ல ஆகாரம் சாப்பிட முடியலையே. சபல வரிக்க 4 சுவரில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறேனே. ஏன் ஏன் கலங்குறவர்களுக்கு உதவி செய்யும். பாவங்களை சாபங்களை மன்னியும். அந்த மந்திராத அந்த வியாதி எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்கப்பா. இயேசு சுமந்து கொண்டாரே, நான் சுமக்க தேவையில்லை. இயேசுவின் காயங்களால் சுகமானேன், சுகமானே. அப்பா இறங்குங்கப்பா, இறங்குங்க இயேசப்பா, இறங்குங்கப்பா. அதில் எலும்புல பிரச்சனை, சதையில பிரச்சனை அப்பா, காலில் பிரச்சனை, எத்தனை வியாதிகள் அப்பா, உடம்பு முழுதும் வியாதிகள் ஆண்டவரே இயேசுவே. மாமே இந்த வியாதி இந்த வாட்டி வதைக்கிறது என்கிட்ட பணம் இல்லை கலங்குறாங்கப்பா, உதவி செய்யும். வல்லமை இறங்கட்டும் இயேசுவா. யுத்தம் பண்ணி நம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். நன்றி பா. சர்வ வல்லவர் இறங்குவீராக, சாவை வென்றவர் இறங்குவீராக. மரணக்கட்டு, பாதாளக்கட்டு, வியாதிக்கட்டு, தந்திரக்கட்டு, மந்திரக்கட்டு, பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் அன்றைக்கி உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடப்பதாக. இல்லை என்னெந்து யார் யார் செபிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் அற்புதம் நடக்கட்டும் ஐயா, அதிசயம் நடக்கட்டும். ஜெபாவி ஊற்றுங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். நன்றி. அக்கினி, அக்கினி இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும். தீராத வியாதிகள் தீரட்டும் இயேசுவின் நாமத்தினால். தீராத வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால் தீரட்டும் என்று நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி. வல்லம, வல்லம, வல்லம. நோய்களெல்லாம் நீக்கிடுவா, நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். பேய்களெல்லாம் நடு நடுங்கும் நம்ம பெரியவர் திருமுன்னே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா. வல்லமை இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிது, புது கிருபை தாங்க, புது ஆசீர்வாதம், புது பலனை கொடுங்க ஏசப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. இப்படி குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நடக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை, வல்லமை இறங்கட்டும். அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, எந்நாளும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. மின்னக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடும். ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும். பரலோக வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும் ஏசப்பா, இறங்கட்டும். சகல நோய்களை விட்டு விலக்கிருங்கப்பா, விலக்கிருங்கப்பா. இல்லை பகைக்கிற யாவர் மேல இந்த வியாதி வரட்டும், அவர் மனம் திரும்பும்படியே வரட்டும். அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ரீ வக்கரப்பா, சந்தல திக்கா தூரிக்கிறப்பா. பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா நாச மோசங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. போகிற வழியை காட்டுங்க. ஆவி, ஆத்ம, சரீரம் மூணும் சொந்தம். ஆமே. பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அகோர வெயில் தணித்து போடுங்க ஏசப்பா. நாள் முழுதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.